எப்ப எப்ப உயர்வு வரும் தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மீது இருந்தா இப்ப என்ன சிக்கலா இருந்தா அபிஷேக பெருசிக்க அபிஷேகம்னா என்ன வெள்ள துணி போட்டுக்கிட்டு தாடி மீசி எடுத்துக்கிட்டு பாடு பாட்டு போடும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டு வாசைங்கிற பேர்ல என்னத்தை வேணாலும் புலம்பிக்கிட்டு அப்படியா இந்த சபைக்கு வருகிறவர்கள் சொல்றது ஒன்று உண்டு உங்க சபையில பெரிய அளவு ஆவியே இல்லையே செத்த வாடா படுக்க வச்சிருக்கோம் ஆவியே இல்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது அவன் நினைக்கிற ஆவி என்னன்னா அப்படியே அந்த மியூசிக்கை போடும்போது பத்து பேர் டான்ஸ் ஆடுறான் இல்லை அது ஆவின்னு நினைக்கிறான் அந்த மூணாவது பாட்டு முடிஞ்ச உடனே நான் ஒன்று எதிர்பார்க்குறான் அது இல்லை அவன் என்ன எதிர்பார்க்குறான் அந்த மூணாவது பாட்டு முடிஞ்ச உடனே அந்த மியூசிக்கை ஹை பிச்சில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அவன் எதிர்பார்க்குறான் அது இல்லை இன்னொன்று எதிர்பார்க்குறான் யாருக்கும் புரியாத ஒரு மொழியில் அப்படி பேசணும்னா ஏன் நம்மளுக்கு நம்ப வைக்கப்படுது அபிஷேகம்னா என்னென்னா ஆடி குதிச்சா அது அபிஷேகம் மீசை தாடி எடுத்து வெள்ள உட போட்டுட்டோம்னா நம்ம என்ன பண்ணிரோம் காதுலயே கலத்திர கலத்திட முடிச்சிச்சு அவ்வளவுதான் பரலோகம் கொடுத்துடப்ல கடவுள் எழுதி கொடுத்துவாரா அப்படி இல்ல அபிஷேகம் என்பதோ அன்னிய பாசை என்பது நீங்கள் நினைப்பது இல்ல அபிஷேகம் என்பது தேவன் கொடுப்பது தேவன் கொடுக்காம அபிஷேகம் வருமா தேவர் இடத்துல இருந்தே தான் அபிஷேகமா இருக்கும் இன்னைக்கு சபையில நூறு பேர் இருந்தா நூறு பேரும் பேசுறானே நூறு பேரும் பேசுறான் வெளியே போறே கேளு அதே பேசுவான் திருப்பி அதே சபையில போய் அதே லிரிக்ஸ் அப்படியே பேசுவான் பாவம் உங்களுக்கு எல்லாம் பாசை தெரியாது உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு தெரியாது என்ன பண்றது நம்ம பேசி பழக்கப்படல அப்படிதானே ஆனா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு நம்ம பாஷம் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம் எப்படி அந்நிய பாஷையை பேசுவது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் இதெல்லாம் தர்க்கிக்கிற போது இன்னும் சிரிப்பா இருக்கும் பைபிள் தெளிவா என்ன சொல்லுது தெரியுமா நான் ஆங்கிலத்தில் பேசி நீங்கள் தமிழர்கள் நான் பேசுற ஆங்கிலம் உங்களுக்கு மொழிபெயர்ப்பு இல்லாமல் புரிந்தால் அது அன்னியபாஷை அந்நிய பாஷை இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் பைபிள் எடுத்து வாசிங்க அதர் லாங்குவேஜ்ன்னு இருக்கு முடிஞ்சு போச்சு வேற மொழி இங்கிலீஷ் அந்நிய பாசை ஹிந்தி அந்நிய பாசை வேறு மொழிகள் தான் அந்நிய பாசை நம்மளால என்ன நினைச்சுக்கிட்டான் பரிசுத்தாவி வந்தால் நான் அன்னிய பாசை பேசுவேன் அவன் ஒரு மொழி பேசுறான் பூமியில எங்கேயுமே இல்ல சர்ச் பண்ணி பாருங்க அந்த மொழிக்கு ஒரு பேரே இல்ல அப்படி ஒரு மொழி பேசுறான் ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல்னா ஒரு சபை ஒரு அந்நிய பாசையை பேசுது இன்னொரு சபை இன்னொரு அன்னிய பாசையை பேசுது ஆனா அந்த பாசை என்னன்னு அவனுக்குமே புரிய மாட்டேங்குது ஆனா பைபிள் சொல்லுது நீ அன்னிய பாசை பேசினால் அதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லுது இன்னைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அன்னிய பாசை பேசுகிறவன் தான் எவனும் இல்லை தான் பிரச்சனை இப்போ உதாரணத்துக்கு யோசிங்களே நம்ம சபையில் இல்லை நம்மளே ஒரு கூட்டத்துக்கு போறோம் அங்கே பயங்கரமாக அன்னிய பாஷை பேசுகிறாங்க அப்படியே மைக் எடுத்து நீட்டிட்டு நீங்கள் பேசுனதற்கு அர்த்தத்தை சொல்லுங்கள் அப்படின்னா முடிஞ்சா இல்லையா முடிஞ்சு போச்சா அப்போ அவன் அன்னிய பாசை பேசுவான் பைபிள் வசனத்தை எடுத்து நீங்கள் அந்நிய பாசை பேசினால் விளக்கம் சொல்ல வேணும்னு பைபிள் சொல்லுது நீங்கள் ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருங்களேன் நான் வந்து அவர் எனக்கு கரெக்டான போல் அவர் வந்து ஒரு பிள்ளைய மேடையில் அழைச்சி ஆவியில் ஜபிமாங்கிறார் மோகன் சிலாசர் நான் சொல்லல சொன்னேன் உங்கள்ட்ட கேளுங்க அது நம்ம மாட்டேங்க அந்த வீடியோ அப்படியே தான் இருக்கு சொய் சொய் பார்த்தா உனக்கு சொய்ங்கிறது ஒரு சினிமா பாட்டு இவன் சொல்லிட்டு என்ன சொல்றான் அந்நிய பாசங்கிற அந்த வீடியோ இருக்கு நிறைய பேர் இருக்கும் நினைக்கிறேன் அந்த பிள்ளை பயந்துட்டான் பாசு இது பாட்டு கிட்டு பாட போதும் மயக்க போடான் இப்போ அந்நிய பாசக நிலைமை இப்படி தான் இருக்குது ஆனால் இதெல்லாம் அபிஷேகம் இல்ல நீங்கள் உருவாக்கி கொள்வது அபிஷேகம் இல்ல தேவன் கொடுப்பது தான் அபிஷேகம் தேவன் அப்படி அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரா பைபிளில் அபிஷேகத்தை குறித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு வாசிக்கலாம் அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரன் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான் அந்நாள் முதற்கொண்டு யாவுடைய ஆவியானவர் தாவிதின் மேல் வந்து இறங்கி இருந்தார் சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டாங்க பாருங்க இப்ப சாமுவேல் கூடிய ஒருத்தர் இருக்கிறாரு தாவிதுன்னு ஒருத்தர் இருக்காரு தாவிது யாரு சொல்லுங்க தாவிதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லைங்க தாவிது ராஜாவா ஏதாவது வாய்ப்பு இருக்கா இல்லவே இல்லை ஏதோ ஒரு ஏழை குடியில பிறந்த ஒரு மகன் அவன் ராஜாவாக முடியுமா முடியாது ஆனால் கடவுள் எப்பொழுது உங்களிடத்தில் வராறோ உங்களுடைய தகுதிகள் எல்லாம் மாறப்படும் ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க எல்லாத்தையும் பெற்று விடுவீங்க ஏன் தேவன் உங்களோடு இருக்கிற போது ஏன்னா பைபிள் சொல்லுது அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் இப்ப பிரச்சனை என்னன்னா நான் பத்து முறை கோயிலுக்கு போய் கும்பிட்டாலும் கடவுள் செய்ய மாட்டேங்கிறாரே பத்து முறையில் நூறு முறை போய் கும்பிட்டாலும் செய்ய மாட்டாரு ஏன் அவர் எதிர்பார்க்கிறது அந்த ஆலயத்தில் இல்லை இந்த ஆலயத்தில் இருதயம் என்கிற ஆலயத்தில் அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாரு நம்ம கோயில்னு இதையோ கட்டிட்டு அங்க கடவுள் இருக்கிறார் நம்புறோம்